தோழர், என்ன விஷயமா இங்கே இவ்வளோ மக்கள் கூடியிருக்கிறாங்க? வேங்கை வயலில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி ராஜாவை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டோமே, அது எப்படி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வேங்கவயலிருந்து முரளிராஜா என்ற தம்பியை வந்து இன்னைக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு வர சொல்லி அழைப்புதல் கொடுத்து இன்னைக்கு சிபிசிஐடி விசாரணையில் முரளிராஜா வந்திருக்கிறாரு. இன்றைக்கு கூடியிருக்கிறது எதற்கென்று கேட்டால், பல்வேறு அமைப்புகள் இங்கு கூடியிருக்கிறார்கள். பல்வேறு அமைப்புகளும் ஒரு அச்சத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால், ஏற்கனவே இந்த மக்களையே தொடர்ந்து குற்றவாளியாக அரசும் காவல்துறையும் சித்தரித்து கொண்டிருக்கிறது. இந்த சிபிசிஐடி விசாரணையில் தோழர் முரளிராஜா அவர்களை பலிகடாவாக ஆக்கிவிடுவார்களோ என்ற அச்சத்தோடு இன்றைக்கு தோழர்கள் இங்கு கூடியிருக்கிறார்கள். காவல்துறையையும் அரசையும் சந்தேகிக்கிறது. ஆகவே
என்ன அச்சம் உங்களுக்கு? என்ன அச்சமாக இருக்குது அவரை கூட்டிகிட்டு போகிறனால?
இன்றைக்கு சிபிசிஐடி விசாரணையில் அவர்கள் 41A என்ற சட்டத்தின் கீழ் அழைப்பாணையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 41A அழைப்பாணை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு கால் நாங்கள் சந்தேகப்படுகிறோம், அதுக்கான மூகாந்திரம் இருக்கிறது என்று நாங்கள் கருதினால் உங்களை கைது செய்வோம் என்கின்றது அந்த சட்டம். அதன் அடிப்படையில் தான் இன்று கூடியிருக்கிறோம். 41Aயின் கீழ் தோழர் கைது செய்யப்படலாமோ என்ற அச்சம், இவர் மீது சோதித்து விடுவார்களோ, இவரை சோதித்து இவர்தான் குற்றவாளி என்று சொல்லிவிடுவார்களோ என்ற அச்சத்தோடு தான் அந்த வேங்கைவயல் மக்களும் இங்கு கூடியிருக்கிறார்கள். அனைத்து அமைப்புகளும் கூடியிருக்கிறது. தோழரே,
இப்போ அவர் கைது பண்ணிட்டா உங்களுடைய நடவடிக்கை நீங்கள் என்ன மாதிரியாக இருக்கும் உங்கள் அமைப்போட?
இங்கே கூடியிருக்கிற அத்தனை அமைப்புகளும் கூடி நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் என்பது அறிவிக்கப்படும். அது நடக்கும்.
இல்லை, ஆளும் அரசாங்கம், தமிழக அரசாங்கம் நியாயமான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கதா நினைக்கிறீங்களா? எப்படி, அதை பற்றி கருத்து?
இந்த நியாயமாக நடந்திருந்தால் இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பார்கள். நியாயமாக நடக்காத காரணத்தால் இந்த வழக்கு இன்ன வரை இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் கருதுகிறோம்.
நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அரசாங்கத்துக்கு?
அரசுக்கு இந்த வழக்கை விரைவு முடிக்க வேண்டும். உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும்.
நன்றி, வணக்கம்.
அம்பேத்கர் புரட்சி தேசம்.